Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற ரெண்டு டிப்பருமே ஒரே மாதிரியான டிப்பர் தான். புது டிப்பரு, ரெண்டுமே ஒரே குவாலிட்டி. ரெண்டு டிப்பரும் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. ரெண்டுமே பாருங்கள், புது டிப்பரு. டயர் மட்டும் ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்கும். டிப்பர் வந்து சேலம் டிப்பர். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். Double door tipper, Salem tipper. Tyre பாருங்கள், இந்த டிப்பரில் வந்து ஒரு மீடியமான கண்டிஷன் நல்லா இருக்குது. டயரும் நல்லா இருக்குது. பட்டை பாருங்கள், பட்டையெல்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குது. புதுசாகவே செஞ்சுருக்கிறது இது, செகண்ட்ஸுன்னு நினைக்காதீங்க. டிப்பர் ஃபுல்லாக புதுசு தான். குறுக்கு சேனல் வந்து 20 குறுக்கு சேனல் இருக்குது பாருங்கள். லோடு அடிக்கிறதுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழி விழாது சீக்கிரம், பிளாட்ஃபார்ம் குழி விழாது. டபுள் டோரு பாருங்கள், பிளாட்ஃபார்ம் பார்த்துக்கோங்க. புது டிப்பரு நல்லா குறைஞ்ச ரேட்டுக்கே கிடைக்குது. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டயரும் ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்குது, நல்லா இருக்குது இந்த டயரு. இந்த டிப்பரில் இருக்கிறது டிப்பர் வந்து புதுசு, நல்லா எல்லாமே ஹெவியாக இருக்குது பாருங்கள். மேலே ஏறி பார்த்துக்கலாம். நல்லா ஹெவியான டிப்பரு, ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா இருக்குது. புதுசு வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டு டிப்பருமே ஒரே குவாலிட்டி. டிப்பரோட ரேட்டு வந்து 1,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. டிப்பர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன ரேட்டு அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் பழைய டிப்பரு வாங்குறதுக்கு புது டிப்பர் வாங்கினா நீங்கள் ரொம்ப காலத்துக்கும் உங்களுக்கு யூசேஜாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் விற்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு பெருசாக இது இருக்காது, விற்றுக்கலாம் நீங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. புது டிப்பரு, எல்லாமே புதுசு, டயர் மட்டும்தான் பழசு. பிளாட்ஃபார்ம் பாருங்கள், ரெண்டு டிப்பருமே ஒரே ரேட்டு பாருங்கள். இதுலேயுமே டயர் மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது, நல்லா இருக்குது. ஹெவியான யூசேஜுக்கும் நல்லா தாங்கும். பட்டையும் பாருங்கள், இதுவுமே ரெண்டுமே ஒரே குவாலிட்டி, அதனால் ஒரே ரேட்டு. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. டிப்பரோட ரேட்டு வந்து 1,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவோம். டிப்பர் உங்களுக்கு வாங்கும்போது வாடகைக்கு வண்டியை நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். வாடகை நீங்கள் கொடுத்துடலாம், நாங்களே கட்டி விட்ருவோம். உங்கள் வீட்டுக்கு நீங்கள் இது எடுத்துக்கலாம். டிப்பர் நேரில் பார்த்துட்டு வந்து நீங்கள் அமௌண்ட்டு கட்டி எடுத்துக்கலாம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். புது டிப்பரு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.